வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தங்கம் டாக்ஸ். ஒரு மருத்துவக் கல்லூரியில் நான்காம் ஆண்டு மாணவர்களுக்கு ஒரு பேராசிரியர் வகுப்பு எடுத்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது மாணவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். அதாவது அறுபது வயதுக்கு மேல் உள்ள மனிதர்கள் ஏன் திடீரென்று மனக்குழப்பத்திற்கு ஆளாகின்றனர் என்று ஒரு கேள்வி கேட்டார். மாணவர்கள் எழுந்து பதில் சொல்ல ஆரம்பித்தார்கள். முதல் மாணவர் சொன்னார், அவருக்கு பிரெயின் டியூமர், மூளையில் கட்டி இருக்க வாய்ப்பு இருக்கின்றது என்று கூறினார். அதற்கு பேராசிரியர் நோ அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்த மாணவர், அவருக்கு அல்சீமர் நோய், அதாவது மறதி நோயின் ஆரம்ப கட்டமாக இருக்கலாம் என்று சொன்னார். அதற்கும் பேராசிரியர் இல்லை என்று தெரிவித்து விட்டார். இப்படியே ஒவ்வொரு மாணவர்களும் எழுந்து பதில் கூறினார்கள். அந்த பேராசிரியருக்கு அது சரியான பதிலாக தோன்றவில்லை. பேராசிரியர் சொன்னார், மாணவர்களே, இது பதில் அல்ல. அறுபது வயதுக்கு மேல் உள்ள மனிதர்களுக்கு அதாவது மென்டல் கன்ஃபியூஷன், மனக்குழப்பம் ஏற்படுகிறது என்றால் அவர்கள் உடலில் Dehydration, அதாவது நீர்ச்சத்து குறைவதால் இந்த மென்டல் கன்ஃபியூஷன், அதாவது மனக்குழப்பம் ஏற்படுகிறது. அறுபது வயசுக்கு மேல ஆயிட்டாலே அவர்களுக்கு தண்ணீர் தாகம் எடுப்பது குறைந்து விடும். உடல் உறுதியாக இருந்தாலும் Dehydration ஆயிட்டோம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. ஆகவே அவர்களுக்கு வந்து இந்த மனக்குழப்பம் ஏற்படுகிறது. Dehydration, அதாவது நீர்ச்சத்து குறைவதால் என்னென்ன நோய்கள் ஏற்படும் தெரியுமா மாணவர்களே என்று கேட்டார். அதாவது மனக்குழப்பம், மென்டல் கன்ஃபியூஷன், அப்புறம் வந்து ஹார்ட் ரேட், அதாவது இதய துடிப்பு அதிகரிக்கிறது, பிளட் பிரஷர் குறைகிறது, கோமா ஸ்டேஜ் கூட போகலாம், மனிதர்கள் இறந்துவிடும் நிலைமை கூட இந்த Dehydration கொண்டு சென்று விடும். ஆகவே மனிதர்களுக்கு, அதை சீனியர் சிட்டிசன்களா அடிக்கடி அவர்கள் தண்ணீர் சாப்பிட வேண்டும். தண்ணீர் மட்டுமல்ல, நீராகாரங்கள் அதிகமாக சாப்பிட வேண்டும். முக்கியமாக டீ, காஃபி, அப்புறம் வந்து இளநீர், தண்ணீர் நிறையா ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தண்ணீர் குடிச்சிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் தண்ணீர் சத்து உள்ள பழ வகைகள், ஜூஸு, சூப்பு, இது போன்ற தண்ணீர் சத்து உள்ள பழங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வரணும். பெரியவங்களுக்கு எழுந்து போய் தண்ணி சாப்பிடணுன்ற அந்த உணர்வு வந்து குறைந்து விடும். அப்புறம் வந்து தன்னை சுற்றி உள்ளவர்கள்லாம் தண்ணீர் சாப்பிடு என்று அதிகமாக ஞாபகப்படுத்துவதற்கு வாய்ப்பு குறைந்து விடுகிறது. இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை தண்ணீர் சாப்பிட்டு கொண்டே இருக்க வேண்டும். இப்படி செய்தால் அவர்கள் மென்டல் கன்ஃபியூஷன், அதாவது மனக்குழப்பத்தில் இருந்து விடுபடலாம் என்று பேராசிரியர் கூறினார். மீண்டும் சந்திப்போம்.